தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்க்கவும் தரணியை வென்றிடும் ஆற்றல் படைத்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கிடும் உயரிய நோக்கில் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவில் முன்னணி நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் நோக்கியா நிறுவனம் 100 பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கிடும் வகையில் ரூபாய் 450 கோடி முதலீட்டில் சிறுசேரி சிப்காட்டில் உலகின் மிகப்பெரிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையத்துடன் கூடிய நெட்வொர்க் சோதனை வசதி அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. 1000 நபர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கிடும் வகையில் சென்னையில் செயற்கை நுண்ணறிவிற்கான மேம்பட்ட வளர்ச்சி மையம் அமைத்திட பேபால் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஈல்ட் இன்ஜினியரிங் சிஸ்டம் நிறுவனத்துடன் போடப்பட்ட ஒப்பந்தப்படி ரூபாய் 150 கோடி முதலீடு செய்யப்படுகிறது. இதன் மூலமாக 300 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்ளைடு மெட்டீரியல்ஸ் நிறுவனம் 500 நபர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தும் விதமாக சென்னை தரமணியில் செமி கண்டக்டர் உற்பத்தி மற்றும் உபகரணங்களுக்கான மேம்பட்ட செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. மைக்ரோசிப் நிறுவனம் சார்பில் 1500 நபர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கிடும் வகையில் ரூபாய் 250 கோடி முதலீட்டில் சென்னையில் செமி கண்டக்டர் உற்பத்தியில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையம் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இன்பினிக்ஸ் ஹெல்த் கேர் நிறுவனம் சார்பில் 700 நபர்களுக்கு வேலை வாய்ப்பை அளித்திடும் வகையில் மதுரை எல்காட்டில் தொழில்நுட்பம் மற்றும் உலகளாவிய விநியோக மையம் அமைப்பதற்காக ரூபாய் 50 கோடி முதலீட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. எதிர்காலத்தில் ஏஐ கண்டுபிடிப்புகள் மூலம் வளர்ச்சியை அதிகரிக்க கூகுளுடன் இணைந்து ஏஐ ஆய்வகங்களை நிறுவ புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. மின்சாரம் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியில் முன்னணி நிறுவனமான ஓவியம் நிறுவனம் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மின்சாதன உபகரண ஆலையில் 500 நபர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தும் விதமாக 400 கோடி முதலீடு செய்யப்படுகிறது. மின் மேலாண்மை மற்றும் ஹைட்ரோலிக்ஸ் துறையில் முன்னணி நிறுவனமான ஈட்டன் நிறுவனம் மூலமாக 500 நபர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தும் விதமாக ரூபாய் 200 கோடி முதலீட்டில் சென்னையில் உற்பத்தி வசதியை விரிவாக்குவதுடன் ஆராய்ச்சி மற்றும் மேம்பட்ட உலகளாவிய பயன்பாட்டு பொறியியல் மையத்தை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் மையத்தை சென்னையில் நிறுவுவதற்காக அஷ்யூரண்ட் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கிய முதல்வரின் பயணம் தொடரும்.